உக்காராம சாப்பிட்ற என்ன மேட்ரு? உக்காராம சாப்பிடுற.
மக்களே வணக்கம். நான் தான் உங்கள் JSKNandha பேசுகிறேன்.
ஆ
ஒன்றும் இல்லை, இங்கே நம்ம ஹோட்டலில் ஒரு டிஃபன் கடையில் சாப்பிட்லான்னு வந்தேன்.
வச்சா சாப்பிட்டு வயிற்றுக்கு குடிக்கிறல சாப்பிடணும்.
என்னன்னா நான் என்ன ஒரு அவேர்னஸ்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ எவ்வளோ பேர் ஹோட்டலுன்னா எவ்வளோ பேர் வருவாங்க, சாப்பிட வருவாங்க, தெரியுங்களா?
என்ன பையா?
இது வந்து ஒரு செல்லு ஒன்று வச்சுருக்காங்க.
ஓ பையா, என்ன சரி, கல் தோசை ரெண்டு கட்டு.
இந்த செல்லு பப்ளிக்காக அந்த மாதிரி செல்லு வச்சுருக்காங்க. யார் வந்தாலும் சாப்பிடும் போதுலாம் வேணாம், அந்த செல்லு பார்த்தோன்னே அதை வந்து செல்லு எடுத்துன்னு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மனசில் படம் உங்களுக்கு.
ஏய், நீ என்ன சாப்பிட்ற? சாப்பிட்டியா?
அதை வந்து நம்ம வைக்கிறதுனால அந்த மனசில் அந்த சபலம் உண்டாகும்,
சாப்பிட்டியா இல்லையா? என்ன வேணும்? கல் தோசை வரட்டா? நைஸ் தோசை வரட்டா? ஆ, கீ ரைஸா?
சரிங்களா? இப்போ வந்து நல்லவனா கூட கெட்டவனாகுது.
2.4 வாங்கிக்கிறேன்.
இந்த மாதிரி இவங்களோட பொறுப்பற்ற இருக்கிற ஒரு ஊழியரால தான் இந்த மாதிரி ஆகுது.
தீபா ஒன்று, அம்மா ஒன்று, பிரியா ஒன்று, இன்னொன்று வேணுமா? சாப்பிடு.
நல்லவன் கூட திருடன் ஆகிறதுக்கு இவங்க செய்கிற ஒரு தப்பு தான்.
வேற என்ன வேணுமா?
இதை பாருங்கள், செல்லு வந்து எந்த ஒரு இது இல்லை. இப்போ எத்தனையோ பேருங்க பாருங்க, எத்தனையோ பேர் இங்கே வந்து உட்காந்துக்கிறாங்க.
நான்லாம் வேற மாதிரி.
இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க
ஏய், நானும் வேற மாதிரி.
ஏ, நீ வேற மாதிரி,
ஏய்,
சரிங்களா?
நான் வேற மாதிரி.
இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த செல்லு எடுக்கணும்னு ஒரு எண்ணம் வரும்,
நாங்களாம் ரவுடி.
ஏய், நீ
சரிங்களா?
எவனா தேவையா கூட
ரவுடியா?
ஒருத்தனை வந்து குற்றவாளி ஆகுது இந்த
முடியாது.
ரவுடியா?
பையன் தான்.
ஆமா, செவத்து அடிக்கலையா எப்படி?
நல்லா தெரியுங்க, அதான் இந்த பையன் தான். டேய், உன் பேர் என்னடா?
கண்டுக்காம ஸ்டைலா உட்காந்துனுங்கிற.
டேய்,
நோ நோ நோ, அவரு கஷ்டம் எடுக்கிறாரு.
என்னடா?
கம்முனு சாப்பிடு.
இதனால் வந்து பொதுமக்கள் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு செல்லு பார்க்கும்போது எடுக்கணும்னு ஒரு மனசில் வரும், ஒரு எண்ணம் போடும் அவங்களுக்கு.
நீ சாப்பிடு. நீ ஏன் அவர் பண்ணிருக்க?
அதுக்கு காரணம் என்ன, அந்த செல்லுடைய உரிமையாளர் தான்.
மா, நீ ஃபர்ஸ்டா நீ சாப்பிடு. அவர் கம்முனு பணம் எடுக்கிறாரு.
அவர் வந்து சேஃப்டியாக வச்சுக்காம
சும்மா போயிடு.
நீ சட்டை போடாம சாப்பிடுற.
நம்ம வரவங்க சபலப்பட்டு சில பேர் எடுக்கிறதுனால வந்து அவங்க ஒரு கெட்ட பேர், திருடன் ஆயிரும் அவங்களுக்கு,
அது வந்து அவர் எடுக்க
ஆ.
சரிங்களா? இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் லுங்கி கட்டினுக்கிறேன். நான் பேண்ட் போடலன்னா எனக்கு கஷ்டமா வராங்க.
See you, bye. உங்கள் JSKNandha.